உலகத்தில் அல்லாஹ் என்ற பெயருக்கு அடுத்ததாக முழு உலக மக்களாலும் உச்சரிக்கப்படக்கூடிய ஓர் பெயர்தான் முஹம்மத் என்று சொல்லக்கூடிய பெயர். சகோதரர்களே, முழு உலகத்தில் அதிகமான முஸ்லிம்களுக்கு வைக்கப்பட்ட பெயர்தான் முஹம்மத் என்ற பெயர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத்தின் காரணமாக எமது நாட்டில் வாழ்ந்த முன்னோர்கள் ஆண்களின் பெயருக்கு முன்னால் பெரும்பாலும் முஹம்மத் என்ற பெயரை வைத்தார்கள். கண்ணியமானவர்களே, ஆனால் அல்லாஹ் குர்ஆனில் 4 இடங்களில் அந்த பெயரை சொல்கிறான். முஹம்மத் என்ற பெயரை 4 இடங்களில் சொல்கிறான். முதலாவது சூரா ஆல இம்ரான், وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ. இரண்டாவது சூரத்துல் அஹ்ஸாப், ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. மூன்றாவது சூரா முஹம்மத், والذين آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد. நாலாவது சூரா ஃபத்ஹ், முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் والذين معه أشداء على الكفار رحماء بينهم. சகோதரர்களே, 4 இடத்தில் அல்லாஹ் முஹம்மது என்ற பெயரை சொல்கிறான். ஆனால் ஒரு இடத்திலாவது அல்லாஹ் முஹம்மதே, யா முஹம்மத் என்பதாக குர்ஆனில் அழைத்ததே கிடையாது. ஹதரத் இப்ராஹீமை பார்த்து அல்லாஹ் யா இப்ராஹீம், மூசா நபியை பார்த்து யா மூசா, ஹதரத் ஈசாவை பார்த்து யா ஈசா, இல்யாஸை பார்த்து அல்லாஹ் கூப்பிடுகிறான், யஹ்யாவை பார்த்து யா யஹ்யா, ஜக்கரியாவை பார்த்து யா ஜக்கரியா அலைஹிமுஸ்ஸலாம். ஆனால் ஒரு இடத்திலாவது யா முஹம்மத் என்று அல்லாஹ் அழைத்த சரித்திரம் கிடையாது. கண்ணியமானவர்களே, முஹம்மத் என்றாலே அர்த்தம் என்ன தெரியுமா? புகழ் என்பதாக அர்த்தம். புகழப்பட்டவர், புகழுக்குரியவர். அல்லாஹ் உலகத்தில் முதன் முதலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முஹம்மத் என்ற பெயரை சூட்டினான். முஹம்மத் புகழப்பட்டவர்.
நாளை மறுமை நாளில் அல்லாஹ் அவருடைய கரத்தில் ஒரு கொடியை கொடுப்பான். அந்த கொடியுடைய பெயர் என்ன தெரியுமா? லிவா உல் ஹம்த், புகழ் கொடி என்பதாக அர்த்தம். நாளை மறுமையில் அல்லாஹ் அந்த முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அர்ஷிக்கு வலப்புறத்தில் ஒரு மகத்தான இடத்தில் எழுப்பாட்டுவான். திர்மிதியுடைய ரிவாயத். அந்த இடத்தின் பெயர் என்ன தெரியுமா? அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், அஸா ஐ யபஅஸக ரப்புக மகாமம் மஹ்மூதா. அந்த இடத்தின் பெயர் மகாமுன் மஹ்மூத், புகழ் தலம். சகோதரர்களே, பேரும் புகழ், கையில் இருக்கும் கொடியும் புகழ், அவர் நாளை மறுமையில் நிற்கும் இடமும் புகழ். சகோதரர்களே, அல்லாஹ் குர்ஆனில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு உறுப்புறுப்பாக பேசுகிறான். நபியுடைய முகத்தை அல்லாஹ் பேசுகிறான். ஃபவல்லி வஜ்ஹக் ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம். நபியுடைய கண்ணை அல்லாஹ் பேசுகிறான். லா தமுத்தன்ன ஐனைக். நபியுடைய பார்வையை அல்லாஹ் பேசுகிறான். மா ஸாகல் பஸரு வமா தகா. நபியுடைய கையை அல்லாஹ் பேசுகிறான். லா தஜஅல் யதக. நபியுடைய கழுத்தை அல்லாஹ் பேசுகிறான். மக்லூலத்தன் இலா உனுகிக். நபியினுடைய நெஞ்சை அல்லாஹ் பேசுகிறான். அலம் நஷ்ரஹ் லக ஸத்ரக். நபியுடைய முதுகை அல்லாஹ் பேசுகிறான். அல்லதி அன்கப லஹ்ரக். நபியினுடைய இரவை அல்லாஹ் பேசுகிறான். குமில் லைல இல்லா கலீலா. நபியுடைய பகலை அல்லாஹ் பேசுகிறான். இன்ன லக ஃபின் நஹாரி சப்ஹன் தவீலா. நபியுடைய திக்ரை அல்லாஹ் பேசுகிறான். வஸ்குர் இஸ்ம ரப்பிக வதபத்தல் இலைஹி தப்தீலா. நபியுடைய தஸ்பீஹை அல்லாஹ் பேசுகிறான். வஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக். நபியுடைய தக்வாவை அல்லாஹ் பேசுகிறான். யா அய்யுஹன் நபியு தகில்லாஹ். நபியுடைய தவக்கலை அல்லாஹ் பேசுகிறான். வதவக்கல் அலல் அஸீஸிர் ரஹீம். நபியுடைய நிற்றலை அல்லாஹ் பேசுகிறான். அல்லதீ யராக ஹீன தகூம். நபியுடைய சுஜூதை அல்லாஹ் பேசுகிறான். வதகல்லுபக ஃபிஸ் சாஜிதீன். நபியுடைய மனைவிமாரை அல்லாஹ் பேசுகிறான். குல் லிஅஸ்வாஜிக். நபியுடைய வளர்ப்பு மகனுடைய பேரை அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். அல்லாஹ் தஆலா நபியுடைய வளர்ப்பு மகன் ஃபலம்மா கதா ஸைதும் மின்ஹா வதரா. நபியுடைய திருமணத்தை அல்லாஹ் பேசுகிறான்.
நபியினுடைய நாக்கை அல்லாஹ் பேசுகிறான். லா துஹர்ரிக் பிஹி லிசானக் லிதஅஜல பிஹி. சகோதரர்களே, அல்லாஹ் நபியுடைய ஒவ்வொரு கட்டம் கட்டமாக 100க்கு மேற்பட்ட வசனங்களை பேசுகிறான் குர்ஆனில். அதை மாத்திரம் சொன்னால் குத்துபா முடிந்துவிடும். யார் அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? சாதாரணமாக நினைக்க கூடாது, அற்பமாக நினைக்க கூடாது, உள்ளத்தில் துனியாவுடைய மஹப்பத் ஊறக்கூடாது, நபியுடைய மஹப்பத் ஊற வேண்டும். சகோதரர்களே, ரபீஉல் அவ்வல் மாதம் புகழ் பாடும் மாதம் மாத்திரமல்ல, சுன்னத்துகள் கடைபிடிக்கப்பட வேண்டிய மாதம் இது. ரபீஉல் அவ்வல் மாதம் மீலாது விழா கொண்டாடலாம், நபியை புகழலாம். ஆனால் நபியினுடைய சுன்னத்துகள், கட்டளைகள், அவருடைய சிறப்புகள், மகிமைகள் விளங்கப்பட வேண்டிய மாதம் சகோதரர்களே ரபியுல் அவ்வல் மாதம். நபியுடைய உள்ளத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா? நபியுடைய உள்ளம் எப்படிப்பட்டது என்பதாக தெரியுமா சகோதரர்களே? எவ்வளோ பலமான உள்ளம் தெரியுமா? எவ்வளோ மகத்தான உள்ளம் தெரியுமா? உலமாக்கள் அல்லாஹ் நபிக்கு கொடுத்த முதலாவது அற்புதம் குர்ஆன் என்கிறார்கள். சந்தேகமில்லை, முதலாவது அற்புதம் குர்ஆன் தான், அதில் சந்தேகமே கிடையாது. ஏன் தெரியுமா அது அற்புதம்? அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், லவ் அன்ஸல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின் லரஅய்தஹு காஷிஆ முத்தஸத்திஆ மின் ஹஷ்யத்தில்லாஹ். அல்லாஹ் சொல்றான், குர்ஆன் இருக்கிறதே, குர்ஆன் கவனமாக கேளுங்கள், குர்ஆனை நாம் மலையின் மீது இறக்கி வைத்திருந்தால், அல்லாஹ் ஒரு மலையை குறிப்பாக சொல்லவில்லை, ஜபலின் என்றால் உலகத்தில் எந்த மலையாக இருக்கலாம் சகோதரர்களே, எந்த மலை, உலகத்தில் உள்ள அத்துணை மலைகளையும் சேர்த்து குர்ஆனை அதன் மீது இறக்கி வைத்தால் அல்லாஹ் சொல்கிறான், லரஐத காஷிஆ முத்தஸத்திஆ மின் ஹஷ்யத்தில்லாஹ். அல்லாஹ்வுடைய பயத்தின் காரணமாக குர்ஆனை சுமக்க முடியாமல் மலைகள் எல்லாம் வெடித்து சுக்குநூறாகி சாம்பலாக மாறியிருக்கும் மலைகள், உலகத்தை அல்லாஹ் உறுதிப்படுத்துவதற்காக படைத்த மலைகள் குர்ஆனை சுமக்க முடியாமல் சிதறி போயிருக்கும். அப்படிப்பட்ட மகத்தான அந்த குர்ஆனை அல்லாஹ் இறக்கி வைப்பதற்கு தேர்ந்தெடுத்த இடம் எது சகோதரர்களே? நஸல பிஹி ரூஹுல் அமீன் அலா கல்பிக். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கினார் குர்ஆனை கொண்டு. எங்கே இறங்கினார் தெரியுமா? அல்லாஹ் சொல்கிறான், முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், அவருடைய உள்ளத்தில் அல்லாஹ் இறக்கினான் குர்ஆனை.
மலைகள் சுமக்க மறுத்த குர்ஆனை சுமந்தது மாநபியுடைய உள்ளம் சகோதரர்களே, சாதாரண உள்ளம் கிடையாது. உலகின் மிகப்பெரிய அற்புதத்தை சுமந்த உள்ளம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளம் சகோதரர்களே. அவ்வளவு உயர்ந்தவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? தன்னுடைய விரலை காட்டினார், சந்திரன் இரண்டாக பிளந்தது சகோதரர்களே. ஒரு இரவில் மக்காவில் இருந்து பலஸ்தீனுக்கு போனார். அங்கே போய் 1,24,000 நபிமார்களுக்கு தொழுகை நடத்தினார். 7 வானத்தையும் தாண்டி போனவர் அவர். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடன் போனவர் அவர். நபிமார்களை கண்டவர் அவர். சுவர்க்கத்தை நேரில் பார்த்தவர் அவர். நரகத்தை நேரில் பார்த்தவர் அவர். அல்லாஹ்வுடன் நேரடியாக பேசியவர் அவர். அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துக்கு நெருங்கியவர் அவர். தொழுகையை பரிசாக கொண்டு வந்தவர் அவர். உலகத்தில் மலைகளில் இருந்து நிலங்களிலிருந்து தண்ணீர் ஊற்றெடுப்பதை கண்டிருப்பீர்கள். ஆனால் உலகத்தில் எந்த மனிதனுடைய உடம்பில் இருந்தாவது தண்ணீர் வந்திருக்கிறதா சகோதரர்களே? சொல்லுங்கள் பார்க்கலாம். எம்முடைய உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுதைபியா உடன்படிக்கையில் இருக்கிறார்கள். குடிப்பதற்கு தண்ணீர் கிடையாது.